Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் Muhammad இப்னு அப்துல்லா, அம்மா பஅத். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு எந்த விதமான ஒரு நோய் ஏற்பட்டாலும் இந்த துஆவை அவசியம் ஓதி ஊதுங்கள். அப்படி ஒரு அற்புதமான துஆ. இந்த துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஓதி ஊதினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு முறை சந்திக்க வருகின்றார்கள். வந்தபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள், யா முஹம்மது இஸ்தகைத், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா? முஹம்மதே, நீங்கள் உடல் நலம் பாதிக்கப்பட்டு இருக்கின்றீர்களா என்பதாக ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நலம் விசாரிக்கின்றார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தெரியுமா கூறுகின்றார்கள்? கால நாம், ஆம், நான் நோயோடு இருக்கின்றேன், நான் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கின்றேன் என்று சொன்ன போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு ஓதி பார்த்தார்கள். இந்த துஆவை மனனம் செய்து கொள்ளுங்கள். எப்படி ஓதி பார்த்தார்கள்? பிஸ்மில்லாஹி அர்கீக் மின் குல்லி ஷைஇன் யுஸீக் மின் ஷர்ரி குல்லி நஃப்ஸின் அவ் ஐனின் ஹாசிதின் அல்லாஹு யஷ்ஃபிக் பிஸ்மில்லாஹி அர்கீக். ஒரு அற்புதமான துஆ. இந்த துஆவை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஓதி பார்த்தார்கள். எனவே நாங்களும் நோயோடு இருக்கின்ற போது எங்களுடைய வீட்டில் எங்களுடைய குழந்தைகள், எங்களுடைய உறவினர்கள், எங்களுடைய நண்பர்கள் என அனைவரும் நோயில் இருக்கின்ற போது இந்த துஆவை நாங்களும் ஓதி பார்க்கலாம். அப்படி ஒரு அர்த்தம் நிறைந்த ஒரு அற்புதமான துஆ. பிஸ்மில்லாஹி அர்கைக் என்ன பொருள் பாருங்கள். Allah வினுடைய பெயரை கொண்டு நான் உங்களை ஓதி பார்க்கின்றேன். மின் குல்லி ஷைஇன் யுஸீக், நீங்கள் அனுபவிக்கக்கூடிய நோவினை அனைத்திலிருந்தும் Allah வினுடைய பெயரை கொண்டு உங்களுக்கு நான் ஓதி பார்க்கின்றேன். மின் ஷர்ரி குல்லி நஃப்ஸின் அவ் ஐனின் ஹாசிதின், பொறாமைக்காரர்களுடைய பொறாமையிலிருந்தும் அவர்களுடைய கண்களால் வரக்கூடிய பாதிப்புகளிலிருந்தும் உங்களுக்கு நான் Allah வின் பெயரை கொண்டு ஓதி பார்க்கின்றேன். அல்லாஹு யஷ்ஃபிக், Allah இவை அனைத்திலிருந்தும் உங்களுக்கு பூரண குணத்தை தருவானாக. பிஸ்மில்லாஹி அர்கேக், Allah வின் பெயரை கொண்டு உங்களை ஓதி பார்க்கின்றேன் என்பதாக பொருள் அடங்கிய ஒரு அற்புதமான துஆ இது. எனவே அருமைக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, எங்களிலும் எங்கள் குடும்பத்தாரிலும் என அனைவரிலும் நோய்வாய்ப்படுகின்ற போது இந்த துஆவை அதிகம் ஓதி ஊதக்கூடிய நல்ல மக்களாக நாம் மாறுவோம். வல்லவன் ரஹ்மான் என்னையும் உங்களையும் பொருந்திக் கொள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.